வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு வந்து மற்றும் ஒரு முக்கியமான தகவலோட வந்திருக்கேன். அதான் kendriya vidyalaya admission related. பார்த்தீங்கன்னா நான் மெயினாக என்னோட சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து கேந்திரிய வித்யாலயா அட்மிஷன்ஸ் ரிலேட்டட் தான் இருக்குது. ஒரு ஒரு வீடியோவாக நான் போட்டு எல்லா டாப்பிக்லையும் தனித்தனி வீடியோவாக விவரமாக ஃபுல்லாக டீட்டெயிலாக போட்டுட்டு வரேன். ஸோ அதை நீங்கள் பார்த்து நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி kendriya vidyalaya admission இந்த கல்வி ஆண்டு 2024-25 வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அது ஆரம்பிச்சிச்சு. போன வாரம் அதோட சர்க்குலர்லாம் வந்தது. இன்னையிலேருந்து நான் இன்னைக்கு வீடியோ போடுறேன். இன்னைக்கு 1ஆம் தேதியிலேருந்து அட்மிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆன்லைன் அட்மிஷனும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது கிளாஸ் ஒன்றாம் வகுப்புக்கு வந்து ஆன்லைனு, ரெண்டாவதுலேருந்து 12வது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃப்லைன் நேராக ஸ்கூலில் போய் கேட்டு ஓப்பனிங் ஸ்கூலில் வேக்கண்ட் இருந்ததுன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அதை ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து நீங்கள் செலெக்ஷன் ஆனீங்கன்னா கூப்பிடுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி பால்வாட்டிக்காக்கும் அவங்க அதே மாதிரி பண்ணிட்டாங்க. ஆஃப்லைன்னா என்னென்னா நேராக ஸ்கூலில் போய் அப்ளிகேஷன் வாங்கி அப்ளை பண்ணுங்கள். அங்கே ஸ்கூலில் வேக்கன்சி இருந்தால் அது உங்களுக்கு ஃபார்ம் கொடுப்பாங்க, அது ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது 1க்கும் 3க்கும் நீங்கள் வந்து ஃபார்ம் கொடுப்பாங்க. 2க்கு வந்து சில ஸ்கூல்ஸில் வேக்கன்சி இருந்தால் தான் கொடுப்பாங்க. அந்த நிலையில் வந்து நிறையா பேரண்ட்ஸ் வந்து இந்த ஒரு ஸ்பெஷல் கோட்டாக்காக காத்துட்டு இருந்தாங்க. அது வந்து ஒரு அதிர்ச்சியான தகவல் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா single girl child quota, ஒற்றை பெண் குழந்தை இல்லைன்னா இரட்டை பெண் குழந்தை தான். பெண் ஆண் ஒரு பெண் இருந்தாலும் அது கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ஒரே பிரசவத்தில் மூணு பெண் குழந்தைகள் பிறந்திருந்தா ட்ரிப்ளெட்டுன்னு சொல்லுவாங்க. அதையும் ஒரே சீட்டாக தான் கன்சிடர் பண்ணி அது வந்து இது வரைக்கும் கேந்திரிய வித்யாலயா வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்பெஷல் கோட்டாவாக கொடுத்துருந்தாங்க. ஆர்டி கோட்டா இருக்கும், எஸ்சி எஸ்டி ஓபிசி கோட்டா இருக்கும், அது மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கோட்டாவாக இருக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கோட்டா இருந்தது வந்து ஒற்றை பெண் குழந்தை இருந்ததுன்னா அது ஒரு அட்வான்டேஜாக இருந்தது நிறைய பேருக்கு, நிறைய பேரண்ட்ஸ்க்கு சீட்டு நிறைய ஈஸியாக கிடைக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்தது. பட் இந்த வருஷம் அந்த ஆப்ஷனை எடுத்துட்டாங்க. கேந்திரிய வித்யாலயா இது மாதிரி ஸ்பெஷல் ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஓனாக எடுத்துகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கேர்ள் சைல்டு கோட்டாவும் எடுத்துட்டாங்க. ஸோ இதுவும் ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு அதிர்ச்சி தான். அவங்களுக்கும் வந்து சீட் கிடைக்கிறதுல இப்போ ப்ராப்ளம் வரப்போகுது. ஓகேவா? ஸோ நிறைய பேர் கனவோட போன வருஷத்துலேருந்தே என்கிட்ட கேட்டிருந்தாங்க, சிங்கிள் கேர்ள் சைல்டுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் ரெடி பண்ணணும், எப்படி பண்ணணும் எல்லாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க. பட் அவங்களுக்குலாம் ஒரு இது அதிர்ச்சியான செய்தியாக தான் இருக்கும். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது, இந்த வருஷம் எடுத்துட்டாங்க. நம்ம டீட்டெயிலாக போய் பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்க்ரீனில் தெரியுறது உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல. இதில் தான் வந்து போன வருஷம் ஆன்லைன் அப்ளிகேஷன் போடும்போது அதில் ஒரு ஆப்ஷன் இருந்தது. கேர்ள் சைல்டை செலக்ட் பண்ணாலே அதில் வந்து நீங்கள் ட்வின்னா இல்லை சிங்கிள் கேர்ள் சைல்டா இல்லை ட்ரிபிள் சைல்டான்னு கேட்கும். அது எஸ்ன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு நம்பர் ஒன்று ஜென்ரேட் பண்ணும். அந்த நம்பர் வச்சு ரெண்டு ரெட்டை பெண் குழந்தையாக இருந்தால் அதே ஒரே அப்ளிகேஷனை தான் கன்சிடர் ஆகும் அந்த லிங்க் கோடு போட்டிங்கன்னா. ஓகேவா? ஸோ நம்ம வந்து வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் கைட்லைன்ஸு 2023-24 போன வருஷத்தோட கைட்லைன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிங்கிள் கேர்ள் சைல்டு டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக சிங்கிள் கேர்ள் சைல்டு கிளாஸ் 1லேருந்து 6 வரைக்கும் அவங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குற மாதிரி. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் 1லேருந்து 5வது வரைக்கும் உங்களுக்கு சூப்பர் என்னென்னா ஒரு செக்ஷனுக்கு வந்து 2 சீட் இருந்தது, ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 செக்ஷன் இருந்ததுன்னா உங்களுக்கு 6 சீட்டு, இல்லைன்னா 8 சீட்டு. அது மாதிரி சிங்கிள் கேர்ள் சைல்டுக்கு கிடைக்க வாய்ப்பு நிறைய இருந்தது. ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் அப்ளிகேஷன்ஸ் போகும். ஸோ அதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து லக்கில் வந்து அது கிடைச்சிட்டு இருந்தது. பட் இந்த வருஷம் அது கிடையாது. அதே மாதிரி 6த்துக்கு மேலே போனீங்கன்னா டோட்டல் 4 செக்ஷன் இருந்ததுன்னா ஒரு சீட்டு தான் இருக்கும், மீதி கேன்சல் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அது கேன்சல் பண்ண முடியாது, கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ அது போன வருஷம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நானும் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், சிங்கிள் கேர்ள் சைல்டு கோட்டா இல்லவே இல்லை. இந்த வருஷம் 2024-25 பார்த்தீங்கன்னா இங்கே சர்ச் பண்ணால் 0ன்னு காமிக்குது. ஸோ மீனிங் அந்த கோட்டாவை சைலண்ட்டாக எடுத்துட்டாங்க, அதிகாரப்பூர்வமாக சொல்ல, பட் சைலண்ட்டாக அந்த கோட்டாவை எடுத்துட்டாங்க. ஏன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஏதாச்சும் நியூஸ் வருமா வராதான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. இது எப்படி இன்னும் நான் எதுக்கு நான் வெயிட் பண்ணேன் என்னன்னா கன்ஃபார்ம் பண்ணுறது தான் வெயிட் பண்ணேன். ஏன்னா அதுலேயும் இல்லை. நம்ம வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் லிஸ்ட்டில் வந்து சிங்கிள் கேர்ள் சைல்டுக்கு எப்பயுமே ஒரு சர்டிஃபிகேட்டோட சாம்பிள் இங்கே வச்சுருப்பாங்க. அந்த சாம்பிளையும் இந்த தடவை எடுத்துட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது ஆன்லைனில் போய் போடும்போதும் இங்கே ஃபீமேல்னு நீங்கள் செலக்ட் பண்ண அடுத்த நிமிஷமே இங்கே வந்து சிங்கிள் கேர்ள் சைல்டாக அந்த மாதிரி இந்த ஆப்ஷன் வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து போன வருஷம் நான் க்ரியேட் பண்ண வீடியோவில் இங்கே பார்த்தீங்கன்னா இதில் கிளியராக தெரியுமான்னு தெரியல, பட் இதில் பாருங்கள், இங்கே ஃபீமேலுன்னு செலக்ட் பண்ணோன்னே சிங்கிள் கேர்ள் சைல்டு கேட்டகரியான்னு கேட்குது. எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் is triplet R ட்வின்னு கேட்குது. எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு அப்ளிகேஷன் லிங்கிங் கோடு கொடுக்கணும். ஏன்னா ரெண்டாவது அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டுன்னா நீங்கள் ஜென்ரேட் லிங்கிங் கோடுன்னு கொடுத்தீங்கன்னா ரெண்டு அப்ளிகேஷனும் ஒரே அப்ளிகேஷனாக உங்களுக்கு வந்து கன்சிடர் பண்ணி தான் இது பண்ணிட்டு இருந்தாங்க, ஓகேவா? ஸோ இந்த வருஷம் அது வந்து எதுக்கு எடுத்தாங்க என்னன்னு தெரியல, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ரீசன்ஸ் என்னவா இருக்கும்னு தெரியல. எங்கேயுமே நான் ஆன்லைன்லேயும் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஏன்னா முன்னாடிலாம் இது மாதிரி எடுத்துட்டாங்கன்னா வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது என்னன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து இப்போ குழப்பத்தில் விட போகுது. எல்லாருமே போயிட்டு அட்மிஷன்ஸ் வந்து இப்போ பால்வாட்டிக்காலேருந்து எடுத்து எல்லாத்துக்கும் வந்து அவங்க போயிட்டு எங்க இல்லையா இல்லையான்னு நிறைய பேரண்ட்ஸ் கேட்க போகிறாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு குழப்பம் வரும். அப்போ தான் திருப்பி வந்து அவங்க மேபி பப்ளிஷ் பண்ணலாம், ஓகேவா? ஸோ எனிவே பப்ளிஷ் பண்ணுறாங்களோ இல்லையோ, நான் வந்து என்னோட எனக்கு கிடைச்ச தகவலை வச்சு நான் தகவலில் நான் கன்ஃபார்மாக பண்ணிட்டேன். ஏன்னா இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் போடும்போதே உங்களுக்கு அந்த ஆப்ஷன் இல்லைன்னா இல்லைன்னு அர்த்தம், ஓகேவா? ஸோ வேறு ஒன்றும் பண்ண முடியாது. திருப்பி வந்து கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பாங்க, என்ன பண்ணுறது, ஏதாச்சும் பண்ணலாமா அதெல்லான்ட்டுன்னு. ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இது வந்து கோட்டா எடுத்துட்டாங்கன்னா நம்ம ஆன்லைன் தான் எல்லாமே. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்க, ஆன்லைனில் ஏதாச்சும் அக்செப்டன்ஸ் இருந்ததுன்னா நம்ம பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. ஸோ அதனால் சிங்கிள் கேர்ள் சைல்டு கோட்டா இனிமே கிடையாது. போன தடவை MP quota, ministry of education quota, இது மாதிரி 2-3 கோட்டா இருந்தது, அதையும் எடுத்துட்டாங்க, ஓகேவா? ஸோ அதை தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டாவும் எடுத்துட்டாங்க, ஓகேவா? ஸோ இப்போ வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலேட்டட் கோட்டாஸ் நிறையா ஸ்பெஷல் இது வச்சுருக்காங்க. அந்த கோட்டாவில் வந்து நிறைய பேருக்கு கிடைக்கும். ஸோ அவங்களுக்குலாம் சீட் கிடைக்காம போகிறதுக்கோ என்னமோ தெரியல, இது மாதிரி கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஏதாச்சும் பேக்ரவுண்ட் ரீசன் இருக்கலாம், ஓகேவா? ஸோ அது வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.